தீபக் ராஜாவை வெட்டினத அந்த வீடியோவை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அதை பார்க்குறப்ப உள்ளுக்குள்ள கொலை நடுங்கிருச்சு. ஆனா அதை விட ரொம்ப பயமா இருந்தது என்ன தெரியுமா? அந்த பாடியை எடுத்துட்டு போறப்போ அந்த ஊர்வலத்துல இருந்த பசங்களை பார்த்து எத்தனை தீபக்ராஜா அந்த ஊர்வலத்துல ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்றது தெரியல. இந்த தீபக்ராஜா கொலைன்றது நமக்கு பதபதப்பா இருக்கலாம், ஆனா திருநெல்வேலி மண்ணுக்கு அது ஒன்றும் புதுசு கிடையாது. உண்மையில அங்க கொலை அப்படின்றது வீட்டுல உழ வைக்கிற மாதிரி ரொம்ப சர்வ சாதாரண. இந்த வடிவேலு வின்னல் படத்துல சொல்லுவாப்புல இல்ல, என்ன தம்பி கலவர பூமியில காத்து வாங்க வந்திருக்கீங்க, இங்க பைப்பை திறந்தா தண்ணி வராது, ரத்தம் தான் வரும், ரத்த பூமி. அது கேட்கிறப்ப நல்லா இருக்கும். ஆனா நேரில் அவரோட வயசு முப்பத்தி அஞ்சு தான். நம்மளாம் நினைக்கலாம், இவ படிக்காம இப்படி போயிட்டாங்களே, படிச்சிருந்தா உருப்பிட்டு இருப்பாங்களே, நல்ல வழியில கொண்டு போலாமே. அவர் பிகாம் படிச்சிருக்காரு, எல்எல்பி முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மனுஷன் வெறும் இந்த ரவுடிங்கெல்லாம் ஜென்ரலா வந்து என்ன பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த தீபக்ராஜா தியாகியா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எல்லாருக்கும் இருக்கு. தீபக்ராஜா வெளியில இருந்து பாக்குறப்போ தியாகி எல்லாம் கிடையாது. ஆனா ஒரு இடத்துல சொல்ற, அவர் கூட்டத்துக்கு போகும்போதெல்லாம் அந்த பொது அந்த அவங்களோட சமுதாய கூட்டம் இருக்குல்ல, அங்க போகிறப்பெல்லாம் என்ன சொல்லுவாப்பிள்ளையா, குடிக்காதீங்கடா, மதுவுக்கு அடிமையாகாதீங்க, படிங்க, இதை சொல்லுவாப்பிள்ளையா. இதை கேட்கிறப்போ அவங்க இடத்துல அந்த கீழே நிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த பசங்க அவங்கள பாக்குற அவருக்கு அவங்களுக்கு அவரை பாக்குறப்ப எப்படி தோணும்? இப்போ தீபக்ராஜா வந்து இந்த சம்பவம் ஒன்றும் அவருக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இந்த சம்பவத்தை பல தடவை அவர் பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. என்ன முத முறையா ஆப்போசிட் சைட்ல கீழே விழுந்து செத்து கிடக்கிற அந்த ஒரு பொசிஷன்ல இது வரைக்கும் அவர் இருந்தது. இந்த சொல்லுவாங்கல்ல, கத்தி எடுத்தவங்களை கத்தினாலதான் சாவு, அப்புறம் என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு அவங்கள வெட்டு, இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? கரெக்டு, கத்தி எடுத்தவங்க கத்தினாலதான் சாவு. ஆனா காய்கறி வெட்ட கூட கத்தி எடுக்காதவன் இந்த மாதிரி கத்தி எடுத்தவங்களால எத்தனை பேர் செத்து இருக்காங்கன்னு தெரியுமா? இதோட என்டையர் ஹிஸ்டரி பேக்ல போய் பார்த்தீங்கன்னா நல்லா புரியும், எத்தனை பேர் சம்பந்தமே இல்லாம செத்து போயிருக்காங்க. அப்பாவி உசுறு அண்ணாமத்த பள்ள உசுறு போயிருக்கு. இதுல இப்ப இந்த தீபக் ராஜாவை கொலை பண்ணாங்க, அதாவது அந்த கேங் லீடரா ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த நவீன்னு சொல்லிட்டு. இந்த நவீனோட வீடியோ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. என்ன வீடியோ தெரியுமா?
போலீஸ்காரரை மிரட்டுற வீடியோ, உன் உசுறு என் கையில தான், உன் உசுரை நான் எடுக்காம விட மாட்டேன், நாள் குறிச்ச வீடியோ பயங்கர வைரல் ஆச்சு. இப்ப கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். இப்ப இந்த மாதிரி இப்ப இந்த ரெண்டு பேர் வந்து இதை வந்து ஒரு சாதி சண்டையா கொண்டு போயிட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் எங்க இதுல பெரிய ஆள் ஆகணும்னா ஆப்போசிட்ல இருக்க ஒரு ஆளை நான் அடிச்சே ஆகணும், யாரோ ரெண்டு பேர் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்றதுக்காக என்டைய சமுதாயத்தையே கிளப்பி விட்டாங்க. இப்ப அந்த ரெண்டு பேர் எத்தனை பேர் உண்மையிலேயே நல்லா பழகி இருப்பாங்க அந்த ரெண்டு சமுதாயத்துல இருந்து. யாரோ ரெண்டு பேரோட சுயநலத்துக்கு இப்ப மொத்த சமுதாயத்தையும் கிளப்பி விட்டு போயிட்டாங்க. இப்ப இவங்களெல்லாம் பிடிச்சி இப்ப கையை உடைச்சது, காலை உடைச்சது, இந்த கொலை பண்ணவங்களை காலை உடைச்சிட்டாங்க, கையை உடைச்சிட்டாங்க போலீஸ்ன்றாங்க. வேற என்ன பண்ண சொல்றீங்க? அவங்க கை காலை பிடிச்சி கெஞ்ச சொல்றீங்களா? எங்க தெரியுமா போலீஸ் தப்பு? அவர் பேரு சரியா தெரியல, குட்டே ஒருத்தர் இருப்பாரு, குடிச்சுட்டோ ஏதோ ஒரு இதுவோ அவர் வந்து போலீஸை வந்து தப்பா பேசுறாருன்னு சொல்லிட்டு வம்பிழுத்தாரு. தப்பாலாம் பேசல, வம்பிழுத்திருக்காருன்னு சொல்லிட்டு காலை உடைச்சுட்டாங்க. அது தப்பு, இது தப்பா? இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்களை அதை தனிப்பட அமைக்கிறது, பிடிக்கிறது, இவங்களை பிடிச்சி ஜெயில போறது எல்லாம் ஓகே சார், அது அத்தனையும் ஓகே. ஆனா அவங்க எல்லாம் பிடிச்சி இப்ப நீங்க வெளியில இப்ப இப்ப நீங்க பிடிச்சிருக்காங்க பத்தில, இவங்க அத்தனை பேரும் இதுக்கு முன்னாடி கேஸ் இருக்கு. தீபக்ராஜா மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு, இருபத்தி மூணு கேஸ் இருக்கு. அந்த இருபத்தி மூணு கேஸ்ல மூணு கொலை வழக்கு உறுதியா, மீதம் அஞ்சு வந்து இன்னொரு கொலை வழக்கு சம்பந்தப்பட்டிருக்கா இருக்கா, மீதம் இருபது கேஸ் உள்ள இருக்கு. இவங்க அத்தனை பேருமே வெளியில இருக்கிறாங்க. நினைச்சு பாருங்களேன், உள்ள இருக்க ஜெயில இருக்கிறவங்க மட்டும்தான் கொடூரமானவங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். பல பேர் ஜெயிலுக்கே போகாம உள்ளுக்குள்ள வெளியில ரொம்ப ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. இப்ப கொலை பண்ணவங்களுக்கு ரொம்ப ஈஸியா பெயில் கிடைக்குது, ஜாமீன் கிடைக்குது, எல்லாம் பண்றாங்க. அது எப்படி கிடைக்கும்? அப்படி கிடைச்சா அது சரியா? முதல்ல அவங்கள மறுபடியும் யாருமே திருந்தலையே சார். ஒன்ஸ் உள்ள போயிட்டாங்கன்னா நல்ல டயலாக் சொல்லுவாங்க, இது ஒரு வழி பாதை, திரும்ப வர முடியாதுன்னு. அவங்களுக்குள்ள அவங்க அடிச்சுக்கிறது நியாயம், அது என்ன வேணாலும் நீங்க பண்ணிக்கங்க சொல்லு. ஆனா இடையில இருக்கிறவங்க எவ்வளவு பேர் பயந்துகிட்டு இருப்பாங்க தெரியுமா? காசுக்காக கொலை பண்றாங்க சார். இவங்களெல்லாம் நீங்க வெளியில விட போறீங்களா என்ன? ஐயா மரண தண்டனை கொடுக்க கூடாதுன்றாங்க, சரி ரைட்டு. இவங்களால சாகுறவங்களுக்கு அப்ப என்ன நியாயம்? இவங்களெல்லாம் யாரு வெளியில விட சொன்னா முதல்ல? அப்படி ஒருவேளை அவங்க மேல ஏதாவது தப்பு இருக்கு, நான் இனிமே அதை ஊர்ஜிதம் ஆயிருச்சு அப்படின்னா ஏன் வெளியில விடுறீங்கன்றோம். அதனாலதானே மறுபடியும் ரொம்ப ஈஸியா தப்பு பண்ணிட்டு அவங்க மட்டும் போயிட்டே இருக்கா, ரொம்ப ஜாலியா இருக்கா. இப்ப இவங்களால என்டையர் சிட்டி, அந்த ஒரு சமுதாயம், ஒரு டோட்டல் ஊரே வந்து பதட்டமாயி போச்சு. இது தொடர்ந்து நடக்குது, இன்னைக்கு நேத்து நடக்கிறது கிடையாது. திருநெல்வேலியில தொடர்ந்து இந்த ஒண்ணுல ரெண்டு வருஷத்தை எடுத்துக்கோங்க, எவ்வளவு பேர் வெறும் இந்த கொலை நமக்கு வெளியில தெரியாது சார். இவரு ஒரு ஃபேமஸான ஆளு, உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட பின்னணி இருக்கு அப்படின்றதுனால இவங்க பண்ண இந்த கொலை பெருசா பேசப்பட்டிருக்கு.
இன்ஃபேக்ட் இந்த கொலையை அவங்க எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னா, இனிமே எவனாச்சும் எதுக்க முடியுமா அப்படின்ற ஒரு சவால் மாதிரி தான் பண்ணிருக்காங்க. நடு ரோட்ல அவங்க நினைச்சிருந்தா வேற எங்கேயாவது ஸ்கெட்ச் போட்டு தூக்கியிருக்கலாம். சாதாரண ஸ்கெட்ச் போடலையே அவங்க. ஆறு பேர் வெட்டியிருக்காங்க, மீதி ஒன்பது பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க வெளியில. தப்பிச்சு ஒருவேளை இந்த பக்கமா வந்தா போட்டுருங்கன்ட்டு. இவங்க எல்லாரையுமே நீங்க பிடிக்கிறீங்க, அடிக்கிறீங்க, உடைக்கிறீங்க, எல்லாம் சரி. ஆனா வெளியில விட்டுடுறீங்களே. அவன் வேற எந்த வேலை பார்ப்பான் வெளியில வந்து? வேற என்ன வேலை பார்ப்பான்னு நினைக்கிறீங்க? தயவுசெய்து இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை எல்லாம் ஓகே. அதாவது தலைவன் ஆகிறதுக்கு தலை எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது சார். அவங்க தலையெழுத்த மாத்துறதுக்கு நம்ம வேற ஏதாச்சும் பண்ணலாம். ஆனா இதை என்ன சொல்றதுன்னு தெரியல, எத்தனை பேர் ஆக போறாங்கன்னு தெரியல. வெளியில விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்றவங்கள மறுபடியும் மறுபடியும் அவங்க இதே தான் செய்ய போறாங்க. இதுக்கு ஒரு எண்ட், இது நெவர் எண்டிங் ப்ராசஸ். இது கடைசி வரைக்கும் முடியவே முடியாது. இதுக்கு ஒரே வழி, அத்தனை எவன் தப்பு பண்ணா ஜென்மத்துக்கும் வெளியிலேயே வர முடியாது, உள்ளுக்குள்ளே. ஆனா உள்ளுக்குள்ள போனவங்க திருந்தி வெளியில வர்றாங்களா? அதை என்னைக்காவது யோ வெறும் தன் ஜாலியா உள்ள போயிட்டு இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகி பெருசாகி தான் வர்றாங்க. ஜெயிலுக்குள்ள ஸ்கெட்சை போட்டு வெளியில வந்து தூக்கி இருக்காங்களா சொல்றாங்க. அப்ப மத்த ஒண்ணு, அதாவது இழிச்ச வாயனுக்கு மட்டும்தான் ஜெயிலு வந்து நரக வேதனை. இந்த மாதிரி பண்றவங்களுக்குலாம் அதெல்லாம் வந்து ஒரு ரிசார்ட் மாதிரி, அப்படித்தானே? அவங்க அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப இது முடிய போறது கிடையாது, இது கடைசியும் கிடையாது. ஆனா முடிஞ்ச வரைக்கும் தடுத்து பாருங்க. இதோட ஆரம்ப பிரச்சனை வேணா சின்னதா இருக்கும், உண்மையில இதுக்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சின்ன பிரச்சனை. சில பர்சனல் பிரச்சனை எல்லாம் பெருசாகி அது பெரிய கலவரத்தையே உண்டு பண்ணியிருக்கு. இது அத்தனை மூல காரணம் வேணா சாதியா இருக்கலாம், ஆனா வேர்ல இருக்கு, வெளியில பெருசா இருக்கு பார்த்தீங்களா. இவ்வளவு பெரிய பகையா வந்ததுக்கு காரணம் சாதி கிடையாது, அது தான் அப்படின்ற தன்னோட அடையாளத்தை நிற் நிப்பாட்டணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க பண்ற வேலை மக்களை காப்பாத்துங்க முடிஞ்சா.